ஒரு ஊரில் செல்வம்னு ஒருத்தர் மட்டன் கறி குழம்பு கடை வச்சிருந்தாரு.
என்னப்பா மட்டன் வாசனை வருது, மட்டன் பிரியாணி கடையா இது?
இல்லம்மா, இது மட்டன் குழம்பு கடைம்மா. என்கிட்ட சாப்பாடும் இருக்கு, குழம்பும் இருக்கு. சாப்பாடு வேணும்னா 50 ரூபாய் எக்ஸ்ட்ரா. வெறும் மட்டன் குழம்பு மட்டும் வேணும்னா 100 ரூபாய்க்கே வாங்கிக்கலாம் நீங்க குழம்ப. நான் கம்மி ரேட்டுக்கு தாம்மா கொடுக்குறேன். இதை விட கம்மி ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்க. பீஸும் நான் நிறையா போட்டு தான் கொடுக்குறேன். சில பேர் சாதம் செஞ்சுட்டு என்ன குழம்பு செய்யறதுன்னு தெரியாம முழிச்சுன்னு இருப்பாங்களே, அவங்கெல்லாம் வந்து கம்மி ரேட்டுக்கு என் கடையில குழம்பு வாங்கிக்கலாமா. நல்லா தாராளமாக தான் கொடுப்பேன். உங்களுக்கும் சாப்பாடும் மட்டன் குழம்பு கொடுக்கட்டா?
என் வீட்லயும் அதே நிலைமை தான்ப்பா. சாப்பாடு செஞ்சுட்டு இருக்கேன், குழம்பு தான் இல்லை. குழம்பு மட்டும் ஒரு 100 ரூபாய்க்கு போட்டு கொடு. அம்மா அம்மா, எங்க ஸ்கூல் பக்கத்துல ஒரு அண்ணன் மட்டன் குழம்பு கடை போட்டிருக்காருமா, எனக்கு வாங்கி தரியாம்மா? எனக்கு சாப்பிடணும்னு ரொம்ப ஆசையா இருக்குமா, வாங்கி தாம்மா ப்ளீஸ் அம்மா. எப்பா என்கிட்டலாம் காசு இல்லை, என்ன வந்து சும்மா தொல்லை பண்ணின்னு இருக்காத. நைட்டு மீந்த சாதமும் வத்தலும் இருக்கு, போய் சாப்பிடு. அது வேணும்னா இருக்கிற கஷ்டத்துல அது வேற. நான் என்ன டெய்லியுமா கேட்குறேன், எனக்கு என்ன தானம்மா கேட்குறேன், எனக்கு வாங்கி கொடுமா. ஏப்பா என்கிட்டலாம் சுத்தமாக காசு இல்லை. உங்கள் அப்பா வீட்டு செலவுக்கே காசு கொடுக்கறதில்ல, இதுக்கெல்லாம் வேற கொடுத்துட்றாரா? வேணும்னா உங்கள் அப்பா கிட்டே போய் கேட்டு வாங்கிக்கோ, என்ன கேட்காத நீ. நீங்க ஒன்றும் வாங்கி தராதீங்க, நான் அப்பா கிட்டே கேட்டு வாங்கிக்கிறேன். அப்பா அப்பா, எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் மட்டன் கறி கடை போட்டிருக்காங்கப்பா, எனக்கு வாங்கி தாங்கப்பா, சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குப்பா.
ஒரு 4 நாளுக்கு முன்னாடி தான்ற மட்டன் எடுத்து சாப்பிட்டோம், அதுக்குள்ள உனக்கு சாப்பிடணும்னு ஆசை வந்துருச்சா? சரி, எவ்வளோன்னு கேட்டுனுவா போ.
அதோட விலை எவ்வளோன்னு கேட்டுன்னு வரலான்னு முனுஷும் வேக வேகமாக போயிட்டு வந்தான்.
அங்கிள் அங்கிள், எவ்வளோ அங்கிள் உங்கள் கடையில் மட்டன் குழம்பு? எங்கள் அப்பா நல்ல மூடில் இருக்கும் போதே சொல்லுங்க, அப்பதான் வாங்கி கொடுப்பாரு.
100 ரூபாய்ப்பா மட்டன் குழம்பு. காசு எடுத்துன்னு வந்திருக்கியா? போட்டு தரட்டா இல்லை அப்பாவை கூட்டின்னு வரியா? அப்பாவை கூட்டின்னு வந்துரு போ.
ஆ இதோ போகிறோம் போகிறோம் அங்கிள், எங்கள் அப்பா கூட்டினாரு, எங்கேயும் இருங்க, எங்கேயும் போயிடாதீங்க. அப்பா அப்பா, ஒரு மட்டன் குழம்பு 100 ரூபாவாம்ப்பா. சாப்பாடு வேணும்னா அதுக்கு தனியாக 50 ரூபாவும். எனக்கு சாப்பாடெல்லாம் வேணாம், வெறும் மட்டன் குழம்பு மட்டும் 100 ரூபாவா வாங்கி கொடுங்கப்பா.
ஏதோ ஒரு மட்டன் குழம்பு 100 ரூபாவா? இன்னும் ஒரு 150 ரூபாய் போட்டால் 1/4 கிலோ மட்டனே வந்துரு போகுது. அது இல்லாமல் அவன் எவ்வளோ பீஸு போடுறானோ, ஒரு 2 பீஸு போட்டாலே ஒஸ்தி. இன்னும் ஒரு 3 நாள் வெயிட் பண்ணுறான், ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். மட்டன் எடுத்து குடும்பத்தோட சாப்பிடலாம்.
ஆக மொத்தம் எனக்கு வாங்கி தர போகிறதில்ல அப்படிதானே? அப்புறம் எதுக்கு விலை கேட்டணுமான்னு என்ன அமிச்சிங்க? யாரும் எனக்கு வாங்கி தர வேணாம், என்கிட்ட யாரானும் பேசி கீசி பாருங்க. ச்சே, யாருமே நமக்கு வாங்கி தர மாட்டேன்றாங்களே, என்ன பண்றது?
சாப்பிட்டே ஆகணும்னு வேற ஆசையாக இருக்கு. இந்த மாதிரி கேட்டுன்னு இருந்தாலும் ஒத்து வராது. நம்ம ஐடியாவை இறக்க வேண்டியதுதான். நம்மளும் நேர்மையாக போகலான்னு பார்த்தா எதுவும் செல்லுபடி ஆக மாட்டேங்குது.
முனிஷும் ஒரு பிளானோட அந்த அண்ணா கடைக்கு போனான்.
ஆனால் நான் அடுத்த மாதம் எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் வச்சுருக்கோன்னா, எங்கள் அம்மா உங்கள் கடையில் கொஞ்சம் சாம்பார் வாங்கின்னு வர சொன்னாங்க. டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தா உங்கள் கடையிலே பெரிய ஆர்டராக கொடுக்குறாங்களாண்ணா. ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக போட்டு கொடுங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து சொல்கிறோம் நாங்கள்.
ஓ சரி சரி தம்பி, பெரிய ஆர்டரா? அதுக்கு தான் வீட்டுக்கும் கடைக்கும் இவ்வளோ நேரம் திரிஞ்சுன்னு இருந்தியா? சரி இந்தாப்பா, நான் போட்டு கொடுக்குறேன், எடுத்துன்னு போய் கொடு.
கண்டிப்பாக உங்கள் கடையில் தான் வாங்கணும்னு நான் சொல்கிறேண்ணா. சரி, கொஞ்சம் சீக்கிரமாக போட்டு கொடுங்க. ஆஹா, எப்படியோ ஏமாந்து கொடுத்துட்டான். ஆனால் சரியான கொஞ்சம் பீஸ் நிறையா இருக்கானே. ஒரு மட்டன் பீஸ் ஆனால் போட்டிருக்கானா பாரு, வெறும் சாம்பாரை ஊற்றி கொடுத்துருக்கான். சரி, இதை சாப்பிட்டுட்டு போய் திரும்பி கேட்டு பார்ப்போம். என்னன்னா நீங்கள் வெறும் சாம்பாரை ஊற்றி கொடுத்துருக்கீங்க, மட்டன் பீஸே ஒன்று கூட இல்லை. அது வெந்திருக்கா என்ன பதத்தில் இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேணாம் வேணா. ஒரு 2 மட்டன் பீஸும் போட்டு கொடுத்தா தானே உங்களுக்கு தெரியும். பெரிய ஆர்டருன்னு வேற சொல்லிட்டான், பார்த்துக்கோங்க. அப்புறம் என் கையில் ஒன்றும் இல்லை. பீஸை போட்டு கொடுங்கண்ணா.
ஐயோ அதுவும் சரிதான், எல்லாட்டு கறியா என்னன்னு தெரிஞ்சுக்க வேணாவா உங்களுக்கு? என் கடையில் பஞ்சு போல இருக்கும்பா, மட்டனு போட்டு கொடுக்குறேன், எடுத்துன்னு போய் கொடு.
ஆஹா, சரியான இழிச்சவனா இருக்கானே. நல்லா மட்டன் பீஸெல்லாம் அள்ளி போட்டு கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஏமாற்றி டெய்லி சாப்பிட்ற வேண்டியதுதான் உங்கள் கடையில். இதை பார்த்தாலே எச்சு ஊறுதே. சரி, இதை சாப்பிட்டுட்டு இன்னொரு வாட்டி போய் கேட்டு பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் தராரா என்னன்னு.
அவன் அதை சாப்பிட்டுட்டு திரும்பி போனான்.
என்னன்னா நீங்கள் எத்தனை வாட்டி எனக்கு கடைக்கும் வீட்டுக்கும் தெரிய வைப்பீங்க? ஒழுங்கா போட்டு கொடுத்தா எதுக்கு எங்கள் அம்மா இப்படி சொல்லி சொல்லி அனுப்புவாங்க? என்ன தண்ணியா இருக்கும், நல்லா கலக்கி ஊற்ற மாட்டீங்களாண்ணா? எவ்வளோ குறை இருக்கு ஒரு கடையில், எவ்வளோ வாட்டி பையனை தெரிய வைக்கிறாருன்னு திட்டின்னு இருந்தாங்க. அப்படியே ஒரு கிண்ணத்துல சாதமாக போட்டு கொடுங்க, அதுவும் நல்லா வெந்திருக்கா என்னன்னு தெரிய வேணாவா? கொஞ்சம் ஒழுங்கா போட்டு கொடுங்க.
நல்லா தானே கலக்கி ஊத்துனேன், அப்புறம் என்ன ஆயிடுச்சு? சரி மன்னிச்சிருப்பா, இந்த வாட்டி கரெக்டாக போட்டு கொடுக்குறேன். இதுக்கப்புறம் எந்த குறையும் இருக்காது என் கடை பக்கம்.
அம்மாடி அம்மா, நமக்கு இந்த மாதிரி ஒரு ருசியான சாப்பாடு இந்த மாதிரி எல்லாம் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோம்? அம்மா கிட்ட கேட்டு இருந்தா கூட இப்படியெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காது. நம்ம இந்த பிளான் பண்ணது சரியா போச்சு. எனக்கு இதோட நிறுத்திக்கணும். திரும்பி போய் கேட்டுன்னு இருந்தா அவருக்கு டவுட் வந்துடும். அம்மாடி ஒரு முட்டை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுற வேண்டியதுதான்.
என்ன இந்த பையன் போனவன் ஆளே திரும்ப வரல, எப்படி இருந்துச்சு என்னன்னு தெரியலையே. ஆர்டர் ஓகே பண்ணிட்டாங்களா என்னன்னு கூட.
சரி, கடையை மூடிட்டு போய் கேட்டு பார்ப்போம். ஐயோ, இந்த பையனோட வீடு எங்க இருக்குன்னு கூட தெரியலையே. ஆமா, அந்த பாட்டி நேத்து நம்ம கடையில இருந்தாங்களே, அந்த பையன் வரும்போது அவங்களுக்கு கேட்டேன்னா பார்க்கலாம், அவங்களுக்கு தெரியுதான்னு. அந்த பையன் பேரு தெரிஞ்சா கூட நல்லா இருக்கும், அதுவும் தெரியல. அதையும் கேட்டு பார்ப்போம் இந்த பாட்டிக்கிட்டயே. ஏன் பாட்டி, நேத்து நீங்க என் கடைக்கு வரும்போது ஒரு பையன் என்ன பேசினா இருந்தானே, அவன் பேர் என்ன, அவன் வீடு எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா பாட்டி?
யாருப்பா அந்த மொட்டை கண்ணு வச்சுன்னு இருந்தானே அந்த முனிசை தானே கேட்குறீங்க? இந்த ஊருக்கே தெரியும் அவன் வீடு எங்கே இருக்குன்னு. அந்த கோயில் தெருவில் போய் முனிஸ் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, அந்த தெருவே சொல்லும். அந்த மாதிரி பையன் அவன்.
ஏம்மா, நீங்க தானே முனிஷர் அம்மா? உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ஆர்டர் பண்றேன்னு மட்டன் குழம்பா வாங்கின்னு போனீங்க நேற்று, டேஸ்ட் பார்க்குறேன்னு. எது ஒன்றும் சொல்லவே இல்லையே, அதுதான் என்னாச்சுன்னு கேட்கலான்னு வந்தேன் நான். ஆர்டர் ஓகேவா உங்களுக்கு? டேஸ்ட் நல்லா இருந்துச்சாம்மா?
என்னது, நான் வாங்கின்னு போனேன்னா உங்க கடையில வந்து? ஏங்க இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு? நான் எப்பங்க உங்க கடைக்கெல்லாம் வந்தேன்? என்ன போய் சொல்றீங்களா?
ஐயோயோ, நீங்கன்னா நீங்க இல்லைம்மா, உங்க பையன்மா. நீங்க சொன்னீங்கன்னு தான் அவன் வந்து வாங்கின்னு போனான். காசுன்னா கொடுங்கம்மா இல்லைன்னா.
ஏங்க நீங்க ஏமாறிட்டு எதுக்குங்க என்ன காசு கேக்குறீங்க? நானாங்க உங்களுக்கு கொடுக்க சொன்னேன்? என்கிட்டலாம் சுத்தமா காசு இல்லைங்க. அது இல்லாம கல்யாண வயசுலலாம் எனக்கு பொண்ணே இல்லை. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன்தான். நீங்க ஏமாந்து போனதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? என்கிட்டலாம் எதுவும் வந்து கேட்டுன்னு இருக்காதீங்க, எனக்கு தெரியாதுப்பா.
காசே கொடுக்காம சாப்பிட்றதுக்கு என்னென்னலாம் போய் சொல்லியிருக்கான் அந்த பையன். நாளைக்கு வரட்டும், என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க.
அங்கிள், எங்கள் அம்மா நேற்று சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் அப்பா நான் சாப்பிட்டு பார்க்க வேணாமா, எனக்கு வேணுமான்னு சொல்கிறாங்க. அதனால தான் நேற்று மாதிரி இன்றைக்கும் ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுங்க. ரொம்பலாம் வேணாம், கொஞ்சமாக போட்டு கொடுங்க போதும். என்ன அங்கிள் பண்ணுறது? எங்கள் அம்மா ஓகே சொல்லி என்ன பிரயோஜனம்? எங்கள் அப்பா தானே காசு கொடுக்குறாங்க. எங்கள் அப்பா சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருந்தால் தான் காசே கொடுப்பாங்க. அதனால கொஞ்சமாக போட்டு கொடுங்க. எங்கள் அப்பாவுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரேன்.
ஓஹோ, அப்படியாடி தங்கம். சரிடி தங்கம், நான் உங்களுக்கு போட்டு கொடுக்குறேன். நீங்க எடுத்துன்னு போய் உங்க அப்பாவுக்கு கொடுத்து சாப்பிட்டு வை. நிறையவே இன்னைக்கு போட்டு கொடுக்குறேன், எடுத்துன்னு போ.
ஆஹா, என்ன இவரு இன்னைக்கு ஏமாந்து போய் கொடுக்குறாரு. இவரை ஏமாத்துறதுக்கு எனக்கே கஷ்டமா இருக்கு. பாவம், இன்னைக்கு பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகா இருக்கு, செவப்பா, கண்ணுக்கு எப்படி குளிர்ச்சியா இருக்கு. சீக்கிரமா சாப்பிட்டுட்டா எனக்கு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டுற வேண்டியதுதான். அம்மாடி, இன்னைக்கு என்ன காரம், என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இந்த ஆளுக்கு இவ்வளோ காரத்தை போட்டு வச்சிருக்காரு, வாயெல்லாம் எரியுது. அண்டை கிண்ட கிளம்பிருச்சா இன்னைக்கு? என்ன இரும்புற சத்தம் கேக்குது? யார் அது? யாரு அங்க தூரமா? ஐயோ, அந்த கடைக்காரர் தானே அவரு. பேசாம இங்க வந்து சைலண்டா ஓடிட வேண்டியதுதான். அவர் வந்தாரு நம்மளை பொழந்து எடுத்துருவாரு. அவர் தான் இந்த வேலையை பார்த்துருக்காரு. எஸ்கேப்புடா முனிசு.
அடச்சே, வரத்துக்குள்ளே ஓடி போயிட்டானே. இதுக்கப்புறம் என் கடைக்கு வருவான் இவன்? அப்ப கூட பாதி சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கானே. எவ்வளோ காரம் போட்டோம். வாயா அது காவாயா என்னன்னு தெரியலையே. ஏமாத்தணும்னு நினைச்சா இதுதான் பதிலடி.
மட்டன் குழம்ப எவ்வளோக்கு விற்றாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.